வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் இந்த பதவிக்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் பாரத் மெட்டல்ஸ், சுவாமி சன்னதி தெரு, திருநெல்வேலி டவுனில் அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியில் உள்ள பாத்திர கடைக்கு கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. கேஷியருக்கு பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. இந்த Velaivaipu க்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா 9486643186 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருநெல்வேலியில் இயங்கி வரும் பிரபலமான தேட்டர் மற்றும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு ஆண் பெண் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி மாநகர பகுதியில் உள்ளவர்கள் மட்டும் அணுகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9843427008 அல்லது 7373588192 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது திருநெல்வேலியில் இயங்கி வரும் கொசுவலை கம்பெனியில் பணிபுரிய ஆண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி 8ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி முடிச்சுவாங்க. 18லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும். நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் விவரங்களுக்கு 9944695800 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருநெல்வேலியில் டேலி மற்றும் எக்ஸல் படித்த மற்றும் எலக்ட்ரீஷியன் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. உணவு தங்குமிடம் இலவசம், திறமைக்கேற்ப நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் விவரங்களுக்கு 8122707411 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. தென்காசியில் செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. 10,000 முதல் 18,000 வரைக்கும் சம்பளம், துப்புரவு பணியாளர்களும் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு 9632177522 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நெல்லை ஜங்ஷனில் உள்ள மொத்த மருந்து கடைக்கு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேறிய அல்லது தவறிய பெண்கள் வேலைக்கு கேட்டிருக்காங்க. 9,000லேருந்து 12,000 ரூபா சம்பளம், தினசரி பேட்டாவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7305727707 அல்லது 9486033674 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பாளையங்கோட்டை முருகன் குறிச்சியில் இயங்கி வரும் அட்வொகேட் அலுவலகத்திற்கு டைப்பிஸ்ட்கள் தேவை. வேலை நேரம் காலை 10 மணி முதல் மாலை 7 மணின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9443493261 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது திருநெல்வேலி மற்றும் சென்னை கிளைகளுக்கு business manager, business executive, collection executive கேட்டிருக்காங்க. Satish Balaji chit funds private limited திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9150473978 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. ரோஸ்மேரி ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் சைட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலான்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருநெல்வேலியில் இயங்கிக் கொண்டிருக்கும் பிரபலமான தனியார் கல்வி குழுமத்திற்கு நல்ல அனுபவம் வாய்ந்த கணக்காளர் அக்கௌண்டன்ட் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பிகாம், எம்காம் முடித்தவங்க கேட்டிருக்காங்க. MS office, Tally, ERP, billing, பணம் செலுத்துதல் ஆகியவற்றில் தொடர்புடைய அனுபவம் கேட்டிருக்காங்க. உடனடியாக விண்ணப்பிக்கவும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8610682069 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது லட்சுமி டென்டல் கிளினிக்கு சப்போர்ட் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு எனி டிகிரி கல்வி தகுதி, உங்களோட திறமைக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் Bharani Nagar, north bypass road, Vannarapettai, திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9443031830 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது RS நெல்லை டெலிகாம் இந்த நிறுவனத்திற்கு டெலிகாலர் எனி டிகிரி கல்வி தகுதி, 15,000 சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. திருநெல்வேலி ஜங்ஷன் நியர் சீஃபா ஹாஸ்பிட்டல் திருநெல்வேலியில் அமைச்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7871727204 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மன்னியன் டர்போ பவர்ஸ்க்கு மெக்கானிக் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை ITI 10th 12th முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9442691170 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பேபிஸ் கேலரி சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 8,000லேருந்து 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. முருகன் குறிச்சி திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9443313817 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ விசாவா பவனுக்கு குக்கிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபா கொடுக்குறாங்க. Hotel Sri Visakha Bhavan, west Rath road, Tirunelveli அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9789330352 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ விசாகா பவனுக்கு வடை மற்றும் பூரி மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 700 ரூபா கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9789330352 தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது ஸ்ரீ கனிஷ்கா மோட்டார்ஸ்க்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், கல்வி தகுதி டிப்ளமோ எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. பொன்னகர், Galaxy hospital back side, Vannarapettai, Tirunelveli அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9994368894 இந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வனிதா கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க. 10,000 ரூபா சம்பளம். அண்ணா நகர், பாளையங்கோட்டை, திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9791833805 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Ajmal restaurant and hot grills இந்த நிறுவனத்திற்கு கேப்டன் கேட்டிருக்காங்க. Any degree diploma in hotel and restaurant management படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 12,000த்துலேருந்து 16,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அம்பை ரோட், திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7867027000 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜாஸ் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ்க்கு வெல்டர், கல்வி தகுதி ஐடிஐ டிப்ளமோ, ஒரு நாள் சம்பளமாக 350 ரூபா கொடுக்குறாங்க. திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9865880738 இந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Sivasakthi traders two wheeler spare ஹோல்சேலர்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி டிப்ளமோ எனி டிகிரி, 15,000 ரூபா சம்பளம், 3லேருந்து 5 வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு 9944425026 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வேதவழி ஹாலிடேஸ்க்கு ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் பேக்கேஜ் ஃபாலோ அண்ட் டிக்கெட்டிங்காக கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதி, 12,000 ரூபா முதல் 15,000 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. முருகன் குறிச்சி, பாளையங்கோட்டை, திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 9487553592 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது daily fresh fruits India private லிமிடெடுக்கு initial sale representative கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதி, உங்களுக்கு சம்பளம் இல்லாமல் டெய்லி ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. கங்கை கொண்டான், திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8056741163 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வேர்ல்டு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப், எனி டிகிரி கல்வி தகுதி, 12,000 ரூபா சம்பளம். பாளையங்கோட்டை, திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு 9363392876 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது புகாரி ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளீனிங் ஒர்க்கர், கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000த்துலேருந்து 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கொக்கரக்குளம், திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் ஒரு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 8807629807 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ லட்சுமி ட்ரேடருக்கு டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 16,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க.
மணிமூர்த்தேஸ்வரம் சைட், திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9894320932 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது குமாரி இன்ஜினியரிங் என்டர்பிரைசஸ்க்கு சர்வீஸ் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி. 13,000த்துலேருந்து 17,000 ரூபா வரைக்கும் சம்பளம். Agro engineering complex, near Vethinkulam bus stand, திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8939084819 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பர்ஃபெக்ட் எலக்ட்ரானிக்ஸ்க்கு டெலிவரி ஸ்டாஃப். 12,000த்துலேருந்து 17,000 ரூபா சம்பளம். பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட், பாளையங்கோட்டை, திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8015784944 தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அன்னம் டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 8,500லேருந்து 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பிரபு தம்பி plaza, second floor, near KTC Nagar bus stop, KTC Nagar, திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9629123336 தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரமணி ஏஜென்சிக்கு பெட்ரோல் பம்ப் ஆப்ரேட்டர். கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 14,000 ரூபா சம்பளம் இல்லாமல் தினசரி பேட்டா ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. பிஎஃப், இஎஸ்ஐ இருக்குது. ரமணி ஏஜென்சி பெட்ரோல் பங்க், அச்சிமடம், கிருஷ்ணாபுரம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9442893093 தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் ஹோட்டலுக்கு பரோட்டா மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 700 ரூவா. TDTA complex, Rajapalayam main road, Sankaran கோயில், திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9894871825 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மன்னா டைரி ஃபார்முக்கு ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி. 12,000 ரூபா சம்பளம். திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8300028328 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கனிமா இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு ஃபிட்டர் கேட்டிருக்காங்க. 30,000 ரூபா சம்பளம். ராயப்பர் ஸ்ட்ரீட், திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9095323211 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே திருநெல்வேலி மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.